அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கு அருமையான திங்கட்கிழமை, பிரதோஷ நாள். இந்த திங்கட்கிழமை பிரதோஷம் வருவதென்பது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை எப்படி பிரதோஷம் சிறப்போ அதை போலவே இந்த திங்கட்கிழமை பிரதோஷமும் ரொம்ப சிறப்பான நாள். சோம பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். நான் பகவான் சோமசுந்தரன் அல்லவா, சந்திரமௌலீஸ்வரன் அல்லவா? சோமன் என்றாலே சந்திரன் தான் அர்த்தம். அந்த சந்திரனுடைய கிழமையிலே வரக்கூடிய பிரதோஷம் என்பது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நந்தி தேவரை நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டும். நந்தி தேவர் என்பது அறக்கடவுள். அவர் வேத வடிவாக எப்படி வைஷ்ணவத்தில் கருடனை சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நந்தியை சைவத்தில் சொல்லுவார்கள். இந்த கைலாயத்திலே சிவ தரிசனத்துக்காக வருபவர்களையெல்லாம் வரிசைப்படுத்தி அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த தொண்டை அவர் செய்து வருபவர். திருப்பாற்கடலை கடைந்த போது அந்த விஷம் வெளிப்பட்டது. அதை கண்டு தேவர்களும் அசுரர்களும் ஓடினார்கள். அப்பொழுது சிவபெருமான் தன்னுடைய அணுக்க தொண்டரான சம்பந்தர் தன்னுடைய அணுக்க தொண்டரான சுந்தரர் மூலமாக அந்த நஞ்சை கொண்டு வரச் செய்து தம்முடைய கரத்திலே வாங்கி உண்டார். அதனால் அவருக்கு நஞ்சுண்டன், திருநீலகண்டன் என்றெல்லாம் பெயர். அது இதை பார்த்துக்கிட்டு இருந்தார் நந்தி தேவர். என்ன இது இப்போ பெருமாள் ரொம்ப வந்து ஒரு சின்ன விஷயத்தை இப்படி பெரிதுபடுத்துகிறாரேங்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சு. அதை என்ன நினச்சாலும் தெரியல. உடனே இதை பார் இங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த நந்தி தேவரிடத்துல சிவபெருமான், இதுதான் இந்த கையால் தான் நான் வாங்கி நஞ்சை உண்டேன், நீ ஒன்றும் பண்ண வேணாம், என்னுடைய கையை கொஞ்சம் முகர்ந்து பாருன்னாரு. உடனே நந்திதேவன் சிவபெருமானுடைய கையை முகர்ந்து பார்த்த நேரத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அப்போ அவ்வளோ வேகம் அந்த நஞ்சுக்கு இருந்தது. அப்போ வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த கஷ்டம் என்கிற நஞ்சையெல்லாம் முறிக்கக்கூடிய ஆற்றல் வந்து சிவபெருமானுக்கு உண்டு. உடனே என்ன பண்ணாரா, இவர் மயங்கி விழுந்துட்டார் இல்லையா அந்த நந்தி தேவர். உடனே பார்வதி கிட்ட கொண்டு வந்து இவருக்கு கொஞ்சம் காப்பரிசி கொடு. இந்த காப்பரிசிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதில் வெல்லத்தை கலந்து இந்த கொடுக்கக்கூடிய ஒரு அது நெஞ்சை முறிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது என்றுடைய நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி அதை கொடுத்தவனே நந்திதேவர் மறுபடியும் உணர்வு பெற்று எம்பெருமானிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டாராம். அதனால தான் இந்த நந்தியினுடைய அபிஷேகத்தை பார்க்கிறது அவருடைய ரெண்டு கொம்பு மூலமாக அந்த ஈசனை அன்னைக்கு பிரார்த்தனை செய்வது, தரிசிப்பது, அதோடு அந்த காப்பரிசி படைப்பது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் இந்த நாள். இந்த நாளில் வேறு சிறப்புகளும் உண்டு. பெண்ணாகடம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயிர் இருக்குது. அதாவது விருத்தாச்சலத்திலிருந்து திட்டக்குடி போகிற வழியில் இருக்குது. அந்த ஈஸ்வரனுக்கு பிரளய காலேஸ்வரர் ரெண்டு பேர். சம்பந்தர், அப்பர் அவருடைய பாடல் பெற்ற தலம் இது. தேவகன்னியர், பெண்ணுன்னுட்டு பேர், காமதேனு ஆன்னுட்டு பேர் இல்லையா, யானை கடம்னுட்டு பேர். பெண் ஆ என்கிற பசு, கடம் என்கிற யானை, இந்த மூன்றும் பூஜித்ததால் பெண் ஆ கடம் மூணும் சேர்ந்து பெண்ணாகடம் என்னட்டு அந்த தலத்துக்கு பேர். அந்த தலத்தில் வந்து உங்களுக்கு சம்பிரோக்ஷணம் நடக்கக்கூடிய நாள் இந்த அருமையான நாள். அதனால் அந்த பெருமானை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த தலத்திலே தான் மெய்கண்டார் அவதரித்தார். கலிக்கம்ப நாயனார் பேர் பெற்ற தலம். அப்பர் சூல இடபக்குறி பொறிக்குமாறு வேண்டி பெற்ற தலம் இந்த தலம். தேவார பாடல் பெற்ற தலங்களிலே நடுநாட்டு தலம். ஒரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டது. வெள்ளம் பெருக்கெடுத்து உயிர்களையும் உடைமைகளையும் எல்லாத்தையும் அழித்து கொண்டே வந்தது. ஆனால் இந்த வெள்ளாறு என்று சொல்லப்படுகின்ற சுவேத நதிக்கும் தென்பெண்ணை ஆற்றுக்கும் இடைப்பட்ட நடுநாட்டில், அதனால தான் அதுக்கு நடுநாடுன்னு பேர், அந்த நடுநாட்டில் எவ்வித ஒரு சேதமும் ஏற்படவில்லையாம். இவற்றையெல்லாம் அறிந்த தேவர்களும் முனிவர்களும் அந்த இறைவனிடத்திலே மக்களை காத்துருள வேண்ட அதற்கு செவிசாய்த்த இறைவன் அந்த பிரளயத்தை தடுக்குமாறு நந்திதேவருக்கு ஆணையிட்டாராம். நந்திதேவர் வாயாலே இந்த பிரளய ஜலத்தை உறிஞ்சி உலகத்தை காத்தருளினார். எனவே இந்த தலத்து இறைவனுக்கு பிரளயகாலேஸ்வரர், அம்பாளுக்கு பேரு ஆமோதனம்பாள் அப்படின்னுட்டு இந்த கோயில் அம்பாள் அவ்வளோ விசேஷம். இந்த கோயிலில் மூலவர் இருக்கும் கருவறைக்கு வந்து தூங்கானை மாடம் அப்படின்னுட்டு பேர். திருநாவுக்கரசர் தன்னுடைய திருமேனியிலே திருசூலக்குறியும் இடமுத்திரியும் பெற்ற தலம் இது. வைணவத்தில் பஞ்சசம்ஸ்காரம் மாதிரி இங்கே ஒரு சம்ஸ்காரம் பெற்ற தலம் இது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்திலே இன்றைய தினம் அந்த சம் மகா சம்பிரோக்ஷணம் நடக்குது. இது கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்தை நாம் கண்ணால கண்ணார பார்க்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த தலத்துக்குரிய பாடலையாவது ஒரு விளக்கேற்றி இன்றைக்கு பாட வேண்டும். அந்த எம்பெருமானுடைய அருள் கிடைக்கும். ஒடுங்கும் பிணிபிறவி கேடு என்று இவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவமடங்கும் இடம் கருதி நின்றீரெல்லாம் அடிகள் அடி நிழல் கீழாளாம் வண்ணம் கிடங்கும் மதிலுஞ் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் இன்ஒலி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் துங்கானை மாடம் தொழுமின்களே என்னட்டு தேவாரம். அந்த மறையினுடைய இனிமையான ஒலி எல்லா இடங்களிலேயும் மனைகள் தோறும் என்கிறார். ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த இடத்துல வேதபாராயணம் நடக்குதான். நமக்கு இந்த பிறவி இருக்குது இல்லையா, அந்த பிறவியினுடைய பிணி தீர வேண்டும், கேடு இல்லாமல் இருக்க வேண்டும், நோய் தீர வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு இந்த பெண்ணாடம் பெருமானை வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். காரணம், அங்கே அந்தணர்கள் ஆனினம் எல்லாம், ஏன்னா ஆ வழிபட்ட இடம் இல்லையா, அப்படிப்பட்ட இடத்திலே இருப்பதினாலே அன்றைக்கு என்ன பண்ணணுமா, அந்த எம்பெருமானை நினைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அருமை அந்த இடத்திலே நடைபெறுகின்றது. இது தவிர இன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்ன என்னன்னா, உங்களுக்கு மாம்பழம். இந்த மாம்பழம்ங்கிறது மெட்ராஸ்லேயே இருக்குது. டி நகருக்கு இந்தாண்ட மாம்பலம் இருக்குது. இந்த மாம்பலத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற பழமையான கோதண்டராமர் ஆலயம் அந்த இடத்துல இருக்குது. அந்த ஆலயத்தில் இப்போ எல்லா உற்சவங்களும் ரொம்ப விசேஷமாக நடக்குது. இன்றைக்கி இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு அஞ்சு நாள் அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் தெப்ப உற்சவம் நடக்குது. அதுக்கே ஒரு தெப்பம் மாதிரி ஒன்று ஒரு கட்டி வச்சு அழகாக அந்த படியெல்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த கோயிலில் மாம்பலம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அந்த மேட்லி ரோடு சுரங்கப்பாதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அருகில் தான் அமைந்திருக்கு. இன்று முதல் ஐந்து நாட்கள் பகவான் தெப்ப உற்சவம் கண்டருளுகிறார். அதனால் சென்னையில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் இன்றைய தினத்திலே இந்த உற்சவத்தை நீங்கள் எல்லாம் கண்டுகளிக்கலாம். இன்னையிலேருந்து அஞ்சு நாள் தெப்பம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று வள்ளுவர் சொன்னார். அந்த தெப்ப உற்சவத்தை கண்டாலே நம்முடைய பிறவி பெருங்கடலை நாம் நீந்தி விட முடியும். பகவானுடைய அந்த அருளை பெற்றுவிட்டால் நம்ம எப்படி இருக்கலாமா, ஒரு தெப்பத்தில் உட்கார்ந்துட்டு காலே நனையாமல் அந்த பக்கம் போய் ஏறுற மாதிரி இந்த தெப்ப உற்சவத்தை நாம் கண்ணார கண்டு அந்த எம்பெருமானை தொழுதாலே நம்முடைய பிறவி பிணி நீங்கி ரொம்ப எளிதாக இந்த சம்சார சாகரம் என்னும் இந்த பிறவி சாகரத்தை கடந்து விட முடியும். அதனால் இன்னைக்கு வாய்ப்பிருப்பவர்கள் இந்த மாம்பலத்திலே கோதண்டராமர் சன்னதியிலே நடக்கக்கூடிய, இன்னைக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு நாளன்னைக்கு தொடர்ச்சி அஞ்சு நாள் இருக்குது. இந்த ஐந்து நாளில் ஏதாவது ஒரு நாள் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். மாலையிலே அந்த தெப்ப உற்சவத்தை கண்டு களிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் இன்றைய நாள்.